ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சக்தி வாய்ந்த கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோவில். சிறுவாபுரி முருகன் கோவில் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் சின்னம்பேடு அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இங்கே பார்த்துட்டிங்கன்னா 5 நிலை ராஜகோபுரம் இருக்குது. இதில் மூலவர் தான் வந்து பாலசுப்ரமணியம் ஆவார். இக்கோவில் வந்து 500 ஆண்டு பழமையானது. சென்னையிலிருந்து 30 to 40 kilometre தொலைவில் சென்னை கொல்கத்தா பைபாஸில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போனால் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை. இந்த கோவில் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். நம்ம வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். நம்ம மற்ற நாளில் போனோம்னா கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து திங்கக்கிழமை தான் நாங்கள் போனோம். இங்கே பார்த்துட்டிங்க எல்லாருமே வந்து தீபம் ஏற்றி அவங்களோட வேண்டுதல்களை வந்துட்டு பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது வந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்தால் எல்லாத்துக்கும் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம நினச்சது நடக்கும். அதே மாதிரி கல்வி சம்மந்தமானது, வீடு கட்டுறதுக்கு, விற்கிறதுக்கு, நிலம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம இங்கே வார வாரமோ இல்லை வந்து நம்ம அடிக்கடி போய் நம்ம முருகன்கிட்ட வந்து நம்ம வேண்டுதல் வச்சுட்டோன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. நாங்களும் வந்து அது அந்த ஒரு வேண்டுதலுக்காக தான் நான் ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து உள்ளே போகிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ வந்து கூட்டமாக இருக்குது. இது வந்து திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. இதுவே செவ்வாய்க்கிழமைனா வந்து அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். பேரிகேடெலாம் வச்சுருப்பாங்க. இங்கே தண்ணி பாருங்கள், தண்ணி சப்ளை பண்ணுறதுக்காக அப்போ தான் வந்து இறக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து கல்யாண நாள்னால வந்து முகூர்த்த நாள்னால நிறையா பேர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்து முருகனை வந்து தரிசித்துட்டு இருந்தாங்க. மணமக்கள் வந்து நிறையா பேர் ஜோடி ஜோடியாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதை பார்த்துக்கிட்டே வந்து நாங்கள் லைனில் போனோம். கிட்டத்தட்ட லைன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு நாங்கள் வந்து முருகனை தரிசிக்கிறதுக்கு. லைனில் நிற்கும் போது மட்டும்தான் வீடியோ எடுக்க முடியும். நம்ம கொஞ்சம் உள்ளே போனோன்னே வந்துட்டு ஃபோன் வந்து நாட் அலோடுன்னு வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி போட்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அது ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து என்னால் வீடியோ வந்து நான் எடுக்கலை. கோவிலுக்குள்ளே வந்துட்டு சிவன், உண்ணாமலை அம்மன் ஆகியோரும் வந்து உள்ளே இருக்காங்க. அதே மாதிரி வள்ளி தெய்வானை அந்த அம்மாக்களும் இருக்காங்க. இது வந்து கோவிலுக்கு பின்னாடி தெப்பக்குளம் இருக்குது. இப்போ வந்து சம்மர் ஆரம்பிச்சிச்சுனால செம்ம வெயிலாக இருந்துச்சு. அதே மாதிரி தண்ணியும் வந்து கம்மியாக இருந்துச்சு. இங்கே வந்து ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் போய்கிட்டு இருக்குது. கோவில் வந்து விரிவாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து சில பேர் வந்துட்டு இந்த கல் அடுக்கி வச்சா வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறையா பேர் பார்த்துட்டிங்கன்னா கல் அடுக்கி வச்சிட்ருக்காங்க. நம்ம வந்து உள்ளே வந்துட்டு 100 ருபீஸ் கொடுத்தா அவங்களே வந்து 3 செங்கல் தராங்க. நம்மளோட வேண்டுதல் வந்து நம்ம வந்து அங்கே முருகன்கிட்டயே வந்துட்டு சமர்ப்பிக்கிற மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து காசு வந்து நம்ம 100 ரூபா பே பண்ணோம். அவங்க வந்து நமக்கு தேவையான செங்கல் கொடுப்பாங்க. பாருங்கள், இந்த அம்மாவை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் இவங்களில் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதை பார்த்தோம்.
நம்ம அப்படியே சுற்றி வரும்போது பார்த்துட்டிங்கன்னா இந்த மரத்தில் வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டி போடுறது, கல்யாணம் ஆகாத கன்னிப்பெண்கள் வந்து வளையல் மாட்டி விடுறதுன்னு நிறைய பேர் அவங்களோட நம்பிக்கையை வந்து இங்கே பண்ணி நிறைவேற்றிட்டு இருந்தாங்க, பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ தொட்டில் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் கண்டிப்பாக வந்து எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அம்மாக்களை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே எல்லாரும் வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு 6 வாரம் வரவங்க இல்லை வாரம் வாரம் வரவங்க வந்துட்டு 6 வாரம் கம்ப்ளீட் ஆகும்போது எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்களால முடிஞ்சால் ஒரு சின்னதாக ஒரு அன்னதானம், ஏதாவது புளியோதரை, தயிர் சாதம், ஸ்வீட்ஸு அந்த மாதிரி வந்து அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. நாங்களுமே வந்து 6 வாரம் முடிஞ்சதுனால நாங்களுமே வந்து ஒரு பாக்ஸில் வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் ஸ்வீட் கொடுத்தோம். அது வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போனாங்க. எங்களை மாதிரியே நிறையா பேர் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்வீட்ஸோ இல்லை பிரசாதமெல்லாம் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தோம்.
Sitting in the basement apartment I rented with you. Remembering the holiday party we had with the crew.
நம்ம தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்தோன்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே வெளியில் வந்து நிறையா கடை போட்டிருக்காங்க. பூ கடை, மாலை கடை, அதே மாதிரி காய்கறி, கீரைகள், வேர்க்கடலை அந்த மாதிரி நிறையா போட்டிருக்காங்க. இங்கே பார்த்துட்டிங்கன்னா பெண்களுக்கு வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பேரிகேட் எதுக்குன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமைனால அவ்வளோ க்ரௌடு வருங்கிறதுக்காக அவ்வளோ பேரிகேட்ஸ் வந்து எடுத்து ரெடியாக இது பாருங்கள், ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா கோவிலை சுற்றி வந்து அவ்வளோ கூட்டம் வரும்னு சொன்னாங்க ஒரு அம்மா. ஸோ அதுக்காக இப்போவே வந்து அவங்க ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா கோவில் வந்து 12 மணியோட பிற்பகல் 12 மணியோட சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நட வந்து பார்த்துட்டிங்கன்னா சாயந்தரம் 4:30 மணிக்கு தான் நட திறப்பாங்க. அதனால் நம்ம கோவில் போகிறவங்க எல்லாருமே 12 மணிக்கு முன்னால் போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடணும். இப்படியே நம்ம வெளியில் வந்தோம்னா அங்கே வந்து கோவிலில் வந்து 11:30க்கே வந்துட்டு அன்னதானம் போடுறாங்க இல்லை பொதுமக்களுக்கு. பார்த்துட்டிங்கன்னா அங்கே நாங்களும் போயிட்டு வந்து அன்னதானம் சாப்பிட்டு லைனாக நின்று சாப்பிட்டு தான் வந்தோம். அங்கே என்னென்ன போட்டாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா சாதம், சாம்பார், ரசம், பொரியல், மோர் தராங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது அன்னதானம். நம்ம வந்துட்டு அங்கே 12 மணி ஆனால் ஒரு பசிக்கும். ஸோ அங்கே வெயிட் பண்ணி நம்ம சாப்பிட்டு நம்ம முருகனை தரிசித்துட்டு வரலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட போயிட்டு முருகனை பார்த்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.